Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்க இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 9 கூடிய நான்காம் இடத்துல இருக்கிறார். மேலும் ராசி அதிபதியானவர் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை நண்பர்களே. ராசி அதிபதி செவ்வாய் இன்றைய தினம் சிறப்பான வகையில நன்மை தரக்கூடிய வகையில வந்து அமைந்திருக்கிறதுனால இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றி தர காத்திருக்குங்க. குறிப்பாக தன லாபம் இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால வியாபாரிகளுக்கு லாபகரமான நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வியாபார லாபம் காரணமாக நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை மாற்றம் பற்றிய நல்ல தகவல் வந்து சேருங்க. அதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். உங்க வேலையை வந்து மாற்றணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. இன்ஃபேக்ட் நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆக முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாகவே அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நீங்க அதிகமான முயற்சிகளை செய்யும் போது உங்கள் வெற்றிகளுடைய எண்ணிக்கையும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தான் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதனால குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒற்றுமை கூடக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மதிப்பெண்களை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக வாங்க முடியும். அதற்கான உழைப்பு உங்ககிட்ட இருக்குங்க. உங்க எதிர்காலத்துல தேர்வுக்காக நீங்க இப்போ சிறப்பாக ப்ரிப்பேர் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்க படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தலாம். அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் பண வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். தொலைபேசி வழியில உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் மனமகிழ்ச்சி கூடுதலாக கிடைக்குங்க. உங்களுடைய பெரும்பாலான கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் விலகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை எல்லாமே மாறுங்க. தடைகள் எல்லாமே உங்களால் வந்து இன்னைக்கு அகற்றிக்கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள். இந்த தினம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சில நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க.
எனவே அந்த நெருக்கமானவர்கள் சந்திப்பு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வந்து தரும். உங்க கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, அந்த கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சில சலுகைகள் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு கிடைக்குங்க. அந்த சலுகைகள் மூலமாக வியாபாரத்துல நல்ல லாபத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க மனசு தெளிவாக இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் இன்னைக்கு பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது இன்னைக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. எனவே மிக சிறந்த ஒரு நாள்கள். உத்தியோக முன்னேற்றம் சூப்பராக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தனிப்பட்ட தேவைகளை கூட நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்ச நேரம் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க பிராக்டிகலா இன்னைக்கு யோசிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நடைமுறைக்கு ஒத்து வராத திட்டமிடலாம் இன்னைக்கு பண்ணாதீங்க. அப்படி பிராக்டிகலா யோசிக்கல அப்படின்னா உங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால நீங்க பாட்டுக்கு இந்த காரியத்தை செஞ்சுட்டா போதும், இன்னைக்கு நம்ம சக்சஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஏதாவது காரியத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும், அதுக்கு என்னென்ன உதவி தேவை, எல்லாத்தையும் நீங்க மனசுல வச்சுதாங்க நீங்க காரியத்தை ஆரம்பிக்கணும். ஸோ எல்லா கோணத்திலையும் நீங்க ஆராய்ந்து நீங்க திட்டமிடலை மேற்கொண்டு காரியங்களை ஆரம்பிங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். பண பற்றாக்குறையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியங்களை கூட நீங்க வந்து சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்க காதலரிடமிருந்து நீங்க நல்ல பேரை வாங்கிக் கொள்ள முடியுங்க. நீங்க அணுகுமுறை செய்யும் போது வித்தியாசமான அணுகுமுறை எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க தீர்க்கணும் அப்படின்னா நீங்க தாராளமாக உங்க மனசை வந்து நீங்க யோசித்து நல்ல தாராளமான யோசனை மூலமாக நல்ல அணுகுமுறைகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. எந்த பிரச்சனையை எப்படி வந்து அப்ரோச் பண்ணா பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத இன்னைக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து சிறப்பாக ஐடியாக்களை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சிந்தித்து செயல்படுங்கள். இந்த தினம் உங்களது நேசத்தை காட்டக்கூடிய அன்பர்களிடம் நீங்கள் பழகும் போது அவர்களை காயப்படுத்தாம இருக்கணுங்க. யார் யாரெல்லாம் உங்க மேல அன்பு காட்டுறாங்களோ அவர்களெல்லாம் காயப்படுத்தாம இருக்கிறதுக்கு உங்க நாக்கு கட்டுப்பாடா வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். நாவடக்கம் என்றது நன்மைகள் தருங்க. எனவே தேவையில்லாத வார்த்தைகள்லாம் இன்னைக்கு பேசிடாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப அவசியமான முக்கியமான நபர்கள் கூட, நெருக்கமானவர்கள் கூட நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்மையிலேயே நல்ல பெனிஃபிட் பெற்று நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது மற்றவங்களுடைய ஆலோசனைகளுக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு மதிப்பளிக்க வேண்டியது அவசியம். மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையில ரொம்ப மிக முக்கியமான ஆலோசனைகளாக இன்னைக்கு அமையலாங்க. அதனால நீங்க யோசிக்கிறது தான் சரின்னு வாதாடாம மற்றவங்க பேச்சையும் கொஞ்சம் கேட்கறது இன்னைக்கு நல்லதுங்க. நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில நல்ல தருணங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் பழைய தவறுகள் ஏற்கனவே நீங்க செய்த சில தவறுகளை மீண்டும் இல்லற வாழ்க்கையில செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுதல் கவனத்தோட தவறுகள் ஏற்படாத வண்ணம் உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையோடு நடந்துக்குங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பழைய தவறுகளை உணர்ந்து மன வருத்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி சூழல்ல நீங்க மனமுடிந்து போகக்கூடாதுங்க. நீங்கள் விரைவிலேயே அதுக்கான திருத்தத்தை மேற்கொண்டு உங்களுக்கான காரியங்களில் ஈடுபடுங்கள். சிறப்பான மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள முடியுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்பமான நாளுங்க. கஷ்டங்கள் விலகும், தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. இன்றைய தினம் சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான மேன்மையான ஒரு நாளுங்க. தெளிவான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை வழங்குங்க. குறிப்பாக கவர்மெண்ட் வழியில் ஏதாவது காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. தடைகளை விலகிறதுனால காரியங்கள் கைகூடும். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி சில நல்ல ஆஃபர்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். ஸோ கிடைக்கக்கூடிய சலுகைகளை பயன்படுத்தி வியாபாரத்தை சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல தனலாபத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மனத்தெளிவு இன்னைக்கு ஏற்படுங்க. குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. லாபகரமான நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுடைய பர்சனலான தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பெரும்பாலான விஷயங்கள் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வகையில கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வரும். யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.